1951ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் திகதி SWRD பண்டாரநாயக்கவின் தலைமையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஸ்தாபிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஸ்தாபிக்கப்பட்டு 5 வருடங்களின் பின்னர் மக்கள் ஐக்கிய முன்னணியின் ஆதரவுடன் நாட்டை கைப்பற்றும் அளவுக்கு பலமான மக்கள் சக்தியை கட்டியெழுப்ப முடிந்தது. 1956ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணியை வெற்றியை நோக்கி வழிநடத்திய SWRD Bandaranaike நாட்டின் 4வது பிரதமரானார். அவரது ஆட்சி காலத்தில் பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்த இலங்கையின் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மக்கள் மயமாக்கப்பட்டதுடன் சிங்கள மொழி அரசு மொழியாக அறிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை இடதுசாரி கட்சிகள் மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கூட்டணி 30 வருடங்களுக்கு மேலாக நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நடைமுறைக்கு வந்ததன் பின்னர் 2 ஜனாதிபதிகளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உருவாக்கியதுடன் குறித்த 2 ஜனாதிபதிகளும் 21 வருடங்களாக நாட்டை ஆட்சி செய்தனர். இலங்கையை குடியரசாக மாற்றியதன் பெருமையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான அரசாங்கத்திற்கே உள்ளது. உலகின் முதலாவது பெண் பிரதமரான ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவும் 41 வருடங்களாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு தலைமை தாங்கினார்.